7 மாதங்கள் வளகாப்பு சீமந்தம் முடிச்ச ஒருபாடு என்ன இருந்த போதிலும் உற்றார் உறவுமுறை யாவர்களும் தானே பலகாரம் பச்சடி எல்லாம் கொண்டு வந்து கொடுத்து தாமரைய பார்த்த வண்ணமாக இருக்கிறாங்க நாட்டு மக்கள் உட்பட யாவர்களும்.
ஆ ஆ ஆ ஆமா, நம்ம வீட்டுக்கு உரம்பரையே மூயறது இல்லை.
ஆமா, எதுக்கு இது பெரிய இடம் பெரியாதிக்கும்
ம் ஆமா, இவ்வளவு நாளைக்கு பிறகு மக்க வாரம் வாங்கிட்டு வந்து இப்போ மோசமா இருக்கிறதே போதும், மாசமா இருக்கிறதே போதும்.
மாசமா இருக்கிறதே போதும்.
அன்னாடு வீட்டுக்கு உரம்பரை வந்த மணியுமாவே இருக்குது.
இப்படி எல்லாம் தான் பாளையத்து மக்கள் யாவர்களும் சந்தோஷம் பிரியமா இருக்கிறாங்க வளநாட்டிலே.
ஆ ஆமா,
ஏன்னா தாமரையை மட்டும் கர்ப்பமா இருக்கல, 32 பாளையத்திலே இறக்கப்பட்ட 8,000 பட்சிகளும் படைக்கப்பட்ட 12,000 பட்சிகளும் தானே அனைத்தும் வரட்டு பிணிகள் நீங்கி யாவரும் சந்தோஷமா இருக்கிறாங்க நாட்டிலே.
இருக்கிறேன். ஆ ஆ இருக்கிறாங்க.
இப்படி இருக்க இரவேற எழுந்திருக்கும் எம்பெருமாம் ஆயவன் திருவையிலே காசி பொன்னாம்பலம் தேவர்வாழம் தேவலோகத்திலே வரவாங்கி வருகின்ற பொழுது இந்த வடபத்திரகாளியுடைய ஆலயத்திலே கள்ளக்கவி 6 மாதம், முள்ளக்கவி 6 மாதம் தலைகீழாக தவமிருந்த பன்றிக்குத்தானே எங்க காளியாதேவியுடைய கிருவியினால 7 குட்டிக்கு இளைய குட்டியாக அங்கம் புள்ளி அடையாளத்தோடு ஒரு மகனுக்கு தவற பன்றி வரவாங்கிட்டு வந்ததில்லை.
ஆ ஏய் ஆ 6 மாதம் ஆ ஆ வரமாங்கி இருக்கிறாங்க. ஆ
அதே குழந்தை 7வது குட்டியாக
ஆ
குழந்தையானதும் அந்த பன்றிக்கு பிறந்திருக்கின்ற பொழுது எங்க வீரநங்கா பத்திரியானவர்கள் அந்த கரகாலியவனுக்கு பால் தெளித்து விட்டு அந்த பன்றி குட்டியானது வளர்த்திட்டு வராங்க எங்க வீரதங்கா பத்தினி.
ஆ ஆய் ஆ ஆமா. ஆ
இப்படி இருக்க காவேரி கரையிலே உன்னுடைய தருமணம் தாமரக்கவளத்தையும் நீராடி விட்டு செல்லாண்டியமன வேண்ட வருகின்ற பொழுது சுட்டாத்தும் பொய்கை சுடுமணல் பாதையிலே ஈஸ்வரி கொடுத்த மாங்கனியை மறந்து வச்சுட்டு வந்துட்டாங்க.
ஹை ஆ ஆ
தவறி விழுந்ததை கவனிக்கல.
வந்துட்டாங்க. ஆ
இந்த அன்னமார்கள்லாம் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே இந்த மாங்கனியானது அந்த ஆற்று மணல் சூட்டிலே 2 துண்டாக வெடிச்சு 2 கிளி குஞ்சாக அவதாரம் எடுத்தது.
ஆ ஆ வெடிச்சு ஆ
5 வர்ணமுள்ள வஞ்சவர்ண கிளிகளாக அவதாரம் எடுத்து செல்லாண்டியுடைய கோட்டை மேல போய் அமர்ந்தது.
எடுத்து ஆ ஏய்
அப்படி அமர்ந்துட்டு பத்தினிக்குன்னு படிச்சாங்க நம்மளை, நாம் உலகத்துல எங்கேயும் போறதோ என்று சொல்லி அந்த கிளியரசுகளானது தானே சில்லுனும் மேல்பரத்து சிறகு தட்டி பறந்து வருது.
ஆ போறது. ஏய் ஆ
அப்படி நாள் செவக்கமாக தேடி விடுகின்ற பொழுது எங்கேயும் போறது தெரியல.
போகலை.
அப்ப அந்த ஒப்பாரி கொட்டி உலகத்தில் உண்டாலும் தப்பாமல் தலையருக்கும் தலையர் ஒரு சேவைகள் தானே.
ஆ
1000 பேர் ராஜாக்கள் உடன்பிறந்த வீரதங்கா பத்தினியானவர்கள் அந்த உப்பரிக மேல வந்த நின்று குளித்து விட்டபடியே கூந்தல் உணர்த்திக்கிட்டு இருக்கிறாங்க வீரதங்கா பத்தினி.
ஆ ஆ இருக்கிறாங்க. ஆ
அப்ப அந்த கிளியரசு வறந்து வருகின்ற பொழுது வீரதங்காலை கண்ணிலே கண்ட கிளியரசு ஒரு சீக்கிரமாக வந்து மடிமேல வந்து விழுந்தது.
ஆ ஆமா விழுந்தது.
பத்தினிக்கு அடைக்கலமன விழுகின்ற பொழுது எங்க வீரதங்கா பத்தினி பார்த்தாங்க.
ஆ ஆ
அடடா, ஐந்து வர்ணமுள்ள பஞ்சவர்ண கிளிகளாக இருக்கிற லோகத்து கிளிகள் இரண்டும்.
அஞ்சு வர்ணக்கிளி. ஆமா,
இந்த கிளிகளுக்கு நாம் அடைக்கலமானது கொடுக்க வேண்டும் என்று சொல்லி நாகமலை தோகமலை நாலத்தம் சூழ்ந்தமலை பத்தி படந்தமலை வாரளந்தார் வீரவழக்காடு முன்முடியாம் தோங்களே கைச்சோட்ட ஆலமரம் கமுகுவதினாயிரம் விரல் சோட்ட ஆலமரம் விழுதுவதினாயிரம் இந்த ஆறா விருட்சகத்தால் 1000 கிளிகளானது வாழ்ந்து வருகிறது.
கொடுக்க வேணும். ஆ 1000. ஆ
இந்த 1000 கிளிகளுக்கு மேலான லோகத்து கிளியாக நீங்க இருந்து கணவன் மனைவி இருவர் என்ற பேரை ஆட்சி விவாரம் செய்து வாருங்கள், மேலான கிளியாக இருந்து என்று சொல்லி அனுப்பினார் வீரதங்காவத்தரை.
ஆ பாருங்க. ஆமா. ஆய் ஆ
அது மட்டுமல்லாமல் இந்த 1000 கிளிகளோடு இது லோகத்து கிளியாக மேலான கிளிகளாக இருக்க இந்த கிளிக்கு கட்டுக்காவல் கடினமாக இருக்க வேண்டும் என்று சொல்லி அந்த வீரமலக்காட்டில்தானே நல்ல கிளிகாலுக்கு கிளிகாலுக்கு வரியம் நல்ல கிளிகாலுக்கு நாகானோரு காவாலம்மா காவாலம்மா
இருக்கட்டு. ஆமா. ஏய் கிளிகளுக்கு நல்ல கிளிகளுக்கும் கிளிகளுக்கு நல்ல கிளிகளுக்கு
கிளிகாலுக்கு கிளிகாலுக்கு
மகன் ஒண்ணு காவேலம்மா காவேலம்மா
வெற்றி கிளிகாலுக்கு கிளிகாலுக்கு வரியம் வெற்றி கிளிகாலுக்கு
கிளிகளுக்கும் கிளிகளுக்கு
வேங்கானோரு காவல் வைத்தார் காவல் வைத்தார்
வெற்றி கிளிகளுக்கும் கிளிகளுக்கும் வெற்றி கிளிகளுக்கு அந்த வேங்கன் ஒண்ணு காவல் வச்சார் காவல் வச்சார்.
கிளியாளுக்கு கிளிகாலுக்கு அந்த வீரவழக்காடு முன்முடியாம் துவங்களே நல்ல கிளைக்கு நாகன் காவல் வெற்றி கிளைக்கு வேங்கன் காவல் சட்டவால் வேங்கன் ஜடைவால் வேங்கன் முட்டிவால் வேங்கன் முடைவால் வேங்கன் சொல்லக்கூடிய 60 அடி வேங்கன் காவல் இருக்குது.
ஆ காவல். ஆ காவல் இருக்காது.
5 தலை நாகேந்திரன் காவல் இருக்குது.
ஆமா.
இப்படியெல்லாம் கட்டுக்காவலாக இருக்கின்ற பொழுது இந்த ஆண்கிளி வெண்கிளி இரண்டும் மேலான கிளிகளாக அந்த வீரமலக்காட்டிலே வாழ்ந்து வருகிறது.
ஆ ஆ வருகிறது.
ஏன்னா அன்னமார்கள் பிறக்கிறதுக்கு முன்னாலேயே அன்னமார்களுக்கு எதிரி பிறந்தாச்சு, பன்றி பிறந்திருக்கிறது.
ஆ கிளியரசு பிறந்தது. ஆ ஆமா.
அடுத்தபடியா அருக்காணிக்கு தேவையான கிளியரசு வந்து அது அங்கேயே போயிடுச்சு.
போயிடுத்து.
இப்படி எல்லாம் இருக்குது வளநாட்டு மாளிகையிலே.
மா
இப்படி இருக்க அந்த நாட்டில்தானே சாமி என்ன நாளைக்கு தங்கையும் பேருமான்
அருவாளே.
7 மாதங்களானது முடிஞ்ச ஒருபாடு தாமரைக்கு உட்கார்ந்தா எந்திரிக்க முடியாது.
ஆ முடியாது. ஆமா.
ஏன்னா முட்டை மூச்சு மூச்சு வாங்குது,
அதே ஒரு கொட்டு கூட சாமிக்கு பொதுவா அப்படித்தேன்னு இருக்குது.
நடந்தா மூச்சு வாங்கு, உட்கார்ந்தா மூச்சு வாங்கு. அப்ப அணிப்பெண்டு மணிப்பெண்டுக தாதிமார் பெண்டுக தாமரைக்கு தோழிமார் பெண்டுக துணைக்கு பக்குவமா இருக்கிறாங்க.
ஆமா.
உன்னுடைய கவுண்டர் காடு கரைக்கு போனா வீட்டுக்கு வார ஞாபகம், தாமரை வேற நம்மளை காணும் காணும்னு பார்த்துட்டு இருப்பாங்கன்னு சொல்லி வீட்டுக்கு வரலாம்னு யோசனை.
வார ஞாபகம். ஆமா. ஆ
வீட்டுக்கு வந்தா காடு கரைக்கு போகணும், காடு கரையில ஆளப்புக்கு என்ன பண்றாங்களோ தெரியலையே என்று இப்படியெல்லாம் தருமன் தவிச்சுக்கிட்டு இருக்கிறார்.
ஆ என்ன தெரியலையே. ஆமா.
காடுகரை போறது வீடுகரை வாரமாக இப்படி இருக்க எங்க தாமரைக்குத்தானே 7 மாதங்களில் சீமந்தம் முடித்து
ஆ ஆ ஐ
8 மாதம் பட்டாடை அணிந்து 9 மாதம் மாமன்மார் வந்து சீமந்தம் முடித்து
ஆ
மாதம் செல்ல செல்ல தாமரை படும் துயரடைந்த
துயரடைந்த
தாமரைக்கு 10 மாதங்கள் சென்று பாலகன் பிறக்கும் தருணமாயிட்டிருக்கிறது. இப்படி இருக்க ஒரு நாள் தினத்திலே பெண்ணே தாமரே, நான் காடுகளை எல்லாம் போயிட்டு சீக்கிரம் வந்துடுறேன், நீ பொட்டு மணியாட்ட கம்பளம் இருக்கும்.
வந்துடுறேன்.
ஏன்னா நீ எல்லாம் ஆரம்பம் பாத்துக்குவாங்க, உனக்கு வெந்தனி வேணா வாங்கி குடிச்சுக்கோ, ஏன்னா விலைக்கு வெகு வெகுன்னு சாப்பிட்டு கம்முன்னு நான் சீக்கிரம் போய் காடுகளை போய் பாலக்கறந்த கொண்டு வீட்டுக்கு வந்துடுறேன் என்று சொல்லி அப்ப முடியாத்திரவர் தானே தன்னா மாறானே அண்ணா நானே அண்ணா நானே மாறானே அண்ணா நானே அண்ணா நானே.
பாத்துக்குவாங்க. குடிச்சுக்கோ. கம்முன்னு வந்துடுறேன் ஒரே
ஆமா ஆமா. ஓய் வண்ணப்பாற காடுதடியே சுவாமி அவிய வாரகே அம்போலதே மாதானே நன்னா நானே நன்னோ நானே. வர்க்கலையன் தாழே வாராரே மாதானே நன்னா நானே நன்னோ நான்
வண்ணமர காடு விட்டு
சாமியால கங்கா கண்ணாரே எங்க ரஞ்ச குதிரா வேகம் வாராரே கொன்றுடையார் வாய்யாஞ்சோம். வட்டப்பாறை காட்டிலே வந்து ஆலம்பகளுக்கெல்லாம் வேலையை சொல்லிட்டு, ஏன்னா ஆள் போனா அத்துவானோ, மகன் போனா மத்திவோ, தான் போனா உத்தமம்.
ஓ ஆ உத்தமம். ஆ
இந்த வேலைக்கு நம்ம போனாத்தான் சரியா இருக்கு.
ஆமா,
ஆளுக்காரனுக்கு என்ன போட்டது போட்ட பக்கம் போட்டு போயிடுவாங்க என்று சொல்லி இந்த காடு கடைக்கு வந்து பாக்கியில நம்ம இந்த மாடு கணக்கில் அப்படி போட்டது போட்ட மாதிரி கிடக்குது, கட்டுறது கட்டுறது மாதிரி இருக்குது.
அவ்வளவுதான். கிடக்குது. ஆ
இந்த கண்ணையெல்லாம் மாத்தி கட்ட சொல்லி சாணி சப்பாரம் எல்லாம் வளைக்க சொல்லி ஆலம்ப கிட்ட எல்லாம் கண்ணுக்குட்டியெல்லாம் பார்த்து பத்திரமா கட்டி இந்த பாலானதை கறந்துட்டு பாலை கறந்து எடுத்துக்கிட்டு நீ எல்லாம் பாக்கி வேலையை நீங்க பாத்துக்குங்க.
ஆ எட்டு கட்டி ஆ ஆ
தாமரை நம்மள வீட்டுல காண காணம்னு பாத்துக்கிட்டு இருப்பா.
ஆமா,
இப்பவே ஏறிய பொழுது வேலைக்கு மேல வந்துகிட்டு இருக்குது.
வந்துகிட்டு இருக்குது.
நான் ஒரு சீக்கிரம் ஊடு போகணும் என்று சொல்லி குடையாத்தரமும் அந்த வாழ்க்கையை வளர்த்துக்கிட்டானே பாரத்தன்னே நன்னோ நன்னா அண்ணானே நன்னா தானானே அண்ணானே நன்னே.
போகணும். ஆ ஐயா தன்னே
தன்னோடையோ வீடுதடி அம்மா தந்திடுதடி தன்மோகமே மாறாரே.
அங்கே தன்னோடையோ விடுதடி கண்ணை விடுதடி இந்த தருமோகம் வந்தே வரங்க.
ஆனாடா வாழ்க்காலையோ அந்தான எடுத்து தர்மை அந்தான இடத்தேம் பாங்கூடனே வாராரே.
அங்க வாக்காளையோ தானே எடுத்து தருமதானே எடுத்து அந்த பாங்கூடனே வரங்க.
சுவாமி வாராரே குண்டுடையார் வாயாஞ்சுவாம். அப்படி போட்டு பொட்டுனது அடைய கொண்டுட்டு வாழ கொண்டு வீட்டுக்கு வரையிலே. ஆனா இந்த வளநாட்டு மாலையிலே தர்மபத்தனை தாமரைக்கு 10 மாதங்கள் சென்று பாலகன் பிறக்கும் தருணமாகின்ற பொழுது அப்ப தாமரைக்கு விளச்சி மாற்றப்பட்ட அளவு புலம்பியிட்டார் அன்னையரும்.
வேலையிலே அடியே ஐயோ அடியே சேடிகளா அடி வாங்கிமார்களா அல்லே எனக்கு ஏனோ ஐயோ அடியே எங்கெங்கேயோ வலிக்குதுலே.
அம்மணி ஏழுங்க முன்னா நல்லா தான் தெரியும். அம்மணி ஓ எங்கெங்கேயோ வலிக்குதா? அடி செங்கமலம் ஏய் ஏட்டிக்கு வாடி அங்கிருந்து வென்ற அடி நீ விளைக்கிற போதுங்க வா துப்பு கட்டவளை
அடியே அம்மணி அம்மணி வலிக்குதுங்களா?
இங்கே எதுக்கு வந்து புடிச்சுக்கிட்டோம்
இல்ல எங்களுக்கு அதுதானே வேலையே. புடுங்க சொன்னா புடுங்குவா, அமுத்த சொன்னா அமுத்துவா.
என்னத்தே?
கால் அமுத்துவோம்,
ஏன் உங்களுக்கு கை கால் வலிக்குதுன்னா அமுத்துவோம்.
ஆமா
அப்புறம் நீங்க சித்த தொங்குனீங்கன்னு தூங்குனீங்கன்னு வச்சுக்கோங்க, அரண்மனை சுத்தி புல்லு பூடலை கொஞ்சம் புடுங்குவோம்.
சுத்தி வர புல்லு போட்டையா புடுங்குவோம், தூங்குனீங்கன்னா ஆமா புடுங்குவோம்.
அதுதான் எங்களுக்கு வேலை.
உச்சா போறதுக்கு கிடக்குது, இங்கே எப்படி கிடக்குது புடுங்காத.
அது இருக்கு காட்டு போயிரு.
மழை பெய்யுதுன்னு புடுங்கிடுறோம். வரப்பில்லை வரதில்லை வரமணிங்கிறீங்க, மழை வேஞ்சா புடுங்கிடுறோம்.
அப்படியா?
ஏண்டே அம்மணி வேற இன்னைக்கு ஏன்னா ஒரு விதமா அழுகிறாங்க என்னன்னு தெரியல.
சரி சரி.
நீ வாடி கிடக்க என்னன்னு கேளு.
நம்ம நம்ம முக்கிய முக்கிய அழுவாதீங்க, எச்சா வீங்கிக்கு வவுரு எனக்கு வந்துருவாங்க இருங்க.
என்ன அழுத வீக்குமா?
கவுண்டர் வரலின்னு தானே இவ்வளவு விஷமா.
அடியே சேடிகளா
தாமரையாத்தா
என்னமோ இன்னைக்கும் காட்டி இன்னும் காணும். ஆனால் எனக்கு உடம்புக்கு ஏனோ இதே என்னென்னமோ பண்ணுதுல.
எல்லாமே கலந்து கலந்து சாப்பிடுறீங்க, அப்படித்தான் இருக்கு.
கலந்து கலந்தா ஏய் நேத்து
நேத்து பூரா கலக்கப்பட்டேன் சாப்பிட்டது.
நேற்று பலகாரம் கலந்ததை எல்லாம் சாப்பிட்டு அப்படித்தான் கொஞ்சம் வலிக்குது. என்ன பண்றது?
ஆமா லே லே அதுக்குன்னு பண்ணிட்டு வந்து போட்டத அப்புறம் சாப்பிட்டுத்தேன் ஆகணும்.
வேற என்னடுமா அம்மனி அம்மனி கொஞ்சம் கொடுங்க அப்படிங்கிறதுக்கு. அதே சாப்பிடணுங்க.
அதனால பொழுதோட சாப்பிட்டது மட்டும் இல்லாம நான் விடியாலையும் அதையவே தான் சாப்பிட்டேன் பார்த்து.
ஆமா, அப்புறம் அவை கொண்டு வந்ததை மட்டும் சாப்பிட்டாங்க, நாம கொண்டு போனது சாப்பிடலன்னு.
ஏனா
அது அவங்களுக்கு எப்படி தெரியும் நம்மோட சாப்பிடுறது?
இல்லை இருந்தாலும் சொன்னேன் சொல்லலீன்னா.
அடியே சேடிகளா இப்படி எல்லாம் தானே சொல்றீங்களே.
ஆமா
ஐயோ அடியே தலைவலியும் தரித்திரமும் தனக்கு வந்தா தெரியும்னு சொல்லுவாங்க அல்ல. அது எனக்கு இவத்துக்கு வலிக்குது.
அம்மணி இடுப்பு வலிக்குதுங்களா?
ஐயோ அல்லேவா வலிக்கிறடி வலிக்கிறடி
வலிக்குதடி வலிக்குதடி
அறிவாயிட்டே அறிவாயிட்டே நோவுவடி இப்ப நோவடியா
அல்ல அல்ல வலிக்குதடி எனக்கு வலிக்குதடி
வலிக்கிறடி இப்ப வலிக்கிறடி
அடிவயிறு அடிவாயிரு என் நோகுதடி எனக்கு தேடியாள
அடியே இடுப்பே. ஐயோ ஐயோ
ஐயோ அம்மனே, ஐயோ ஆடாதீங்க.
வலிக்கிறடி வலிக்கிறடி
வலிக்குதடி எனக்கு வலிக்குதடி
இருவரமே இருவரம் நோவுதடி இப்ப நோவுதடி.
இடுப்பு நல்ல இடுப்பு வலிக்குதடி எனக்கு வலிக்குதடி
ஐயோ வலிக்கிறடி இப்ப வலிக்கிறடி
இரவோரமே நோகுதடி எனக்கு நோகுதடி
போடாடியே.
ஆஹா
தேடிகளா போடாடி வலிக்கிறம்மா வலிக்கிறம்மா.
வலிக்குதம்மா எனக்கு வலிக்குதம்மா
ஐயோ அடியே யோகா பொன்னோடம்பு பொன்னோடம்பு நோவுவடி இப்ப நோவுவடி.
புடவை நல்லோ புடவை வலிக்குதடி எனக்கு வலிக்குதடி
வலிக்கிறடி இப்ப வலிக்கிறடி.
பொன்னோடம்பே பொன்னோடம்பு என் நோகுதடி எனக்கு நோகுதடி.
ஐயோ ஐயோ ஐயோ
ஐயோ ஐயோ, என்னம்மா இது? குதிக்காதீங்க இறங்கிக்கு.
கூடாத
குதிச்சா கீழே வவுறு இல்ல.
குறுக்குழுங்குரு குறுக்குழுங்குரு.
10 மாசம் ஆனாத்தான் வவுறு இறங்கும்பாங்க. இந்த குதி குதிச்ச வவுறு இறங்கிட்டு என்னடி பண்றது? இல்ல நம்ம
இந்த அம்மனு எனக்கு எப்பவும் இந்த அம்மா அழுது இல்லையே, இன்னைக்கு என்னவோ இடுப்பு வலிக்குதுங்கிறாங்க, அட்டை வலிக்குதுங்கிறாங்க.
அங்கேயே போய் முறமாங்கிற முறமாங்கன்னு இப்படி வாக்கிட்டு வந்துட்டாங்களே, நாம என்ன பண்றது?
ஏண்டி
இப்ப வலிக்குது வலிக்குதுன்னா நம்மளுக்கு என்ன அதை பத்தி என்ன தெரியும்?
அதே கேட்டேன், ஏண்டி கேஸ் ட்ரபிளா இருக்குமா?
இல்லை கேஸ்டப்பெல்லாம் இருந்தா வவுறு தச்சோட இருக்கு.
தாமரியாத்தா
அடியே தேடிகளா எனக்கு என்னமோ ஐயோ அங்கெல்லாம் தொடாதீங்களே.
இங்கேயா? ஏது ஏண்டி இந்த சுக்கு இருக்குதல்ல, சுக்கு செக்கில் போட்டு தட்டி கொடுத்தா
ஓய் ஆமா குடுக்கலாமா?
சுக்கு தண்ணி கொடுத்தோம்னு வச்சுக்கோ.
என்னமோ நமக்கு தெரியாதுல
இல்லை, எங்க அப்பத்தா பாட்டி எல்லாம் சுக்கு சக்கில் தட்டி கொடுப்பாங்க.
குடிக்கிறதுக்கு. ஓஹோ.
சுக்கு தண்ணி தாமரையாத்தா கொஞ்சம் சுக்கு தண்ணி கொடுக்கட்டுங்களா?
ஐயோ அடியே, நீங்க என்ன தண்ணி கொடுத்தாலும் எனக்கு என்னமோ தெரியல.
ஓ
நான் மைந்தன் வர வாங்கும் போது மண்ணுக்கு ரெண்டானும் மனையாள பெண் ஒருவி என்று 3 மக்களுக்கு நான் வரமாங்கி கொண்டு வந்தது உண்மை.
சரி, ஆமா.
ஆனால் அடியே, ஐயோ, இந்த ஈசன் கொடுத்த இனிய வரம் என்பது
ஓ சரி,
ஐயோ
3 குழந்தைக்கு வருவாங்களா?
3 குழந்தைகள்.
இல்ல, பேராசை பெருந்தடுத்தணும். ஒரு குழந்தைக்கு வரமாங்கி ஒரு குழந்தைய 10 மாசம் சென்று பெத்து எடுத்தாலே பேரு காலத்துல செத்தாலும் செத்தா பொழைச்சாலும் பொழைச்சான்னு பேசுவாங்க.
ஆமா,
இந்த அம்மா 3 குழந்தைக்கு வரமாக்கிட்டு வந்து இப்ப ஐயோ ஐயோன்னா நாம என்னடி பண்றது?
இவ்வளவு வயசான வாங்கிக்குவா முடியும்.
அடியே தேடிக்கிறா, நான் ஈசன் கொடுத்த இனிய வரமானது எனக்கு நான் இதுதான புள்ள என்ன நான் இருந்தேன்,
அம்மனே. ஆமா,
அம்மா நான் இருந்தேன், நானு
நான் இருந்தேன்.
பூதம் போலே பூதம் போலே தோணுவடியே
அம்மா நானே புள்ளைன்னு புள்ளைன்னு நான் இருந்தேன், நான் இருந்தேன்.
நான் இருந்தேன்.
அடியே பூதம் போல பூதம் போல தோணுதாடி தோணுதாடி.
மைந்தன்
அப்படியே
மைந்தன் நான் இருந்தேன்.
ஆமா ஆமா நான் இருந்தேன்.
ஐயோ எனக்கு மாத்தானா
அம்மா
தேடிகளா மாத்தானா தோணுவடியே
அம்னே அடியே மைந்தனு மைந்தனு நான் இருந்தேன், நான் இருந்தேன்.
நான் இருந்தேன்.
அடியே மாதானா மாதானா தோணுதாடி தோணுதாடி.
அடியே அடியே அடியே, ஐயோ
ஐயோ ஐயோ அம்மா, நாங்க என்னதான் பண்றது?
இப்படி ஆதெய்வத்தில் கொடுத்துட்டு கொடு நம்மளே மொல்ல மொல்ல.
வலிச்சாலும் போச்சாலும் கொஞ்சம்
சரிங்களா?
ஓ
ஐயோ உள்ளுக்கோட, ஐயோ அடியே,
உள்ளுக்குள்ளதான் இருக்கு. அம்மணி அம்மணி அது உள்ளுக்குள்ளதான் இருக்கும்.
ஓய்
நீ என்ன பண்றது?
ஏ என்ன நீ
ஓ
இல்ல குழந்தைதான் அது
உள்ளுக்கோட இருக்கு? ஆமா அடியே குழந்தைதேனா எனக்கு இந்த ஒரு சாண அங்கத்தை குலவாக்கிற போது
ஆமா.
அடியே
அடடா,
ஐயோ ஒரு ஜானே ஒரு சாண அங்கத்திலே அங்கத்திலே
அம்மானே
அங்கத்திலே அங்கத்திலே
ஐயோ எனக்கு உருளுதடி
ஆஹா
உருளுதடி குழவி போலே.
அடியே ஒரு சாணி
ஒரு சாணே ஒரு சாணி அங்கத்திலே அங்கத்திலே
ஐயோ எனக்கு அங்கத்திலே
உருளாடி உருளாடிய குழவி போலே குழவி போலே
ஐயோ கேடியா எனக்கு இந்த இடது வாரோ
ஐயோ அம்மா அம்மியே
எனது வாரோ அல்லையிலே
அம்மா அல்லையிலே
ஐயோ எனக்கு ஈட்டி போலே
ஆஹா
சரிகளா ஈட்டி போலே பாயுவடி.
அப்படி இடது போரோ இடது போரோ அல்லையிலே
ஐயோ அல்லையிலே
ஈட்டி போலே ஈட்டி போலே தோணுதாடியே.
ஐயோ ஐயோ அடியே இந்த பக்கம் ஐயோ வலது வாரம் வலது வாரம் அல்லையிலே.
ஐயோ அம்மனே இங்கே.